ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம தனா கதிரை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து மழை வந்து அடித்து கொட்டுது. உடனே கதிர் என்ன பண்ணுறாங்கன்னா கதவை தட்டினதும் தனா ஓடி போய் கதவை திறக்கிறாங்க. வா கதிர் அப்படின்னதும் தனாவோட அழகுல வந்து மெய் மறந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. கதிர் என்ன இன்னைக்கு வழக்கத்துக்கு மாறா ஒரு மார்க்கமாக பார்க்குறியே அப்படின்னும் போதும் கிட்டேயே நெருங்கிட்டு போகிறாங்க. உடனே சுவத்தில் வந்து சாஞ்சிடுறாங்க தனா. என்ன கதிர் ஏன் ஒரு மாதிரி பார்க்குற? ஆமாம் உனக்கு பேட்டி உஷாவை தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அவங்களுக்கு தெரியும், அதுக்கு என்ன? ஆமாம் அவங்க எப்படி சாதனை படைச்சாங்க தெரியுமா? கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் அவங்க சாதனை படைச்சாங்க. ஆமாம் அது தெரிஞ்ச விஷயம் தானே, இப்போ அதுக்கு எதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறாங்க. அதுவா, அதே மாதிரி நீயும் கல்யாணத்துக்கு அப்புறமா குழந்தை பெற்றுட்டு சாதனை படைக்கலாம் தானா, அதுக்கு இப்போ என்ன பண்ணணும் கதிர் அப்படின்னு நம்ம தானா வந்து செல்லமாக பேசுகிறாங்க. அதுவா நீயும் அதே போல் குழந்தை பெற்றுட்டு சாதனை படைக்கலாம்ல, மிகப்பெரிய வீர மங்கைன்னு பேர் வாங்குவ அப்படின்னதும் சிப்போடா அப்படின்னு தனா வந்து கதிரை பிடிச்சி தள்ளி விட்டதும் உடனே நம்ம தனாவோட கையை வந்து கதிர் கெட்டியாக பிடிச்சிக்கிறாங்க. இங்க பாரு, நீ சொல்றதும் ஒரு வகையில சரிதான் கதிர், கல்யாணத்துக்கு அப்புறமும் குழந்தை பெற்றுக்கிட்டு சாதனை படிச்ச பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி நீ சொன்ன போல நானும் படிக்கலாமே அப்படின்னதும் அப்படின்னா உனக்கு சம்மதமா அப்படின்னு கதிர் ரொம்ப ஹாப்பியா கேட்டதும் ஆ எனக்கு சம்மதம் அப்படிங்கிறாங்க. உடனே இறுக்கி அணைச்சிக்கிறாங்க நம்ம தனாவை கதிர். அப்படின்னு பார்த்து யாரோ வெளியில கதவை தட்டுறாங்க. சரி இந்த நேரத்துல யாரு கதவை தட்டுறா, இரு நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு நம்ம கதிர் வந்து வெளியில வந்து பாக்குறாங்க. பார்த்தா மழை வர அடிச்சு கொட்டுது, யாரையுமே காணும். பார்த்தா மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க நம்ம கார்த்திக். உடனே கதிர் வந்து யாரா இருக்கும் யாருன்னு புரியலையே அப்படின்னு போதும், டேய் இங்க பாரு, அந்த தனா வந்து எனக்கு சொந்தமானவடா, தனா எனக்கு மட்டும்தான், அவளை உனக்கு நான் கிடைக்க விடவே மாட்டேன், நான் இருக்கும் வரைக்கும் நீயும் தனாவும் சேர்ந்து சந்தோஷமா வாழவே முடியாது, என்னை மீறி நீ எப்படி வாழ்றேன்னு நானும் பாக்குறேன்டா அப்படின்னு ரொம்ப கேவலமா அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்தி. இந்த பக்கம் பார்த்தோம்னா என்ன இது யாரையும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே கதிர் என்ன பண்றாங்கன்னா உள்ள போறாங்க. கதிர் என்ன ஆச்சு, யாரு வெளியில? அது கிடக்கு, அது மழை தானே, அதான் நமக்கு தட்டுற மாதிரி சவுண்டு கேட்டுக்கும், வா நம்ம வெளியே பார்க்கலாம் அப்படின்னுட்டு மறுபடியும் அணைக்கலான்னு போறாங்க. உடனே மறுபடியும் வந்து கதவு தட்டுற சத்தம் கேட்குது. என்ன கதிர் யாரா இருக்கும், நல்லா போய் பார்த்துட்டு வா அப்படின்னு போதும் உடனே கதிர் வந்து வளைச்சு வளைச்சு பார்க்குறாங்க, யாரையுமே காணோம். டேய் மவனே உன்னை நிம்மதியா இருக்க விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்திக் ரொம்ப கேவலமா வந்து பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா யாரா இருக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னு கதிரையும் யோசிச்சுட்டு நேராக வெளியில வந்து பார்க்குறாங்க. ஸோ யாரையும் காணோம். இதோட இந்த ப்ரோமோ.